Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo பொறுத்தளவுல கமல் வந்து போட்டியாளர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு. அதாவது Bigg Boss வீட்டுக்குள்ள உங்களோட உறவினர்கள் எல்லாருமே வந்துட்டு போயிருக்காங்க, அவங்க சொன்ன அறிவுரைகள்ல எது ஏற்புடையதா இருக்குது, எது ஏற்புடையதா இல்ல அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. இதுல நம்மளோட விக்ரம் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, யாரையும் நம்பாத, உன் முன்னாடி வேற மாதிரி பேசுறாங்க, உன் பின்னாடி வேற மாதிரி பேசுறாங்க, அதனால யாரையுமே நம்பாத அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. உடனே அந்த இடத்துல கமலை பொறுத்தளவுல யாரையும் நம்பாதன்னு சொல்றதை விட ஒரு சைடா சாயக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. என்னப்பா இவ்வளவு நாள் வந்து விக்ரம் வந்து மாயா கேங்ல தான் இருந்தான், அப்படி குரூப்பா இருக்க கூடாது அப்படிங்கறத கமல் சொல்றாரா அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்ப்போம். ஆனா எபிசோட்ல அப்படிலாம் இருக்காது, கண்டிப்பா விக்ரமா தான் கழுவி ஊத்துவாரு. அடுத்ததா பூர்ணிமா பேசுறத காட்டுறாங்க. பூர்ணிமாவை பொறுத்தளவுல எங்க அம்மா வந்து உங்ககிட்ட இருக்கிற டேலண்ட் எல்லாம் வெளியே காட்டுன்னு சொல்லியிருந்தாங்க, இப்பதான் நான் காட்டிக்கிட்டு இருக்கேன், இதை நான் முதல்ல இருந்தே காட்டியிருந்தேன் அப்படின்னா இந்த சீசன்ல நான் ஒரு டஃப் பிளேயரா இருந்திருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே கமலை பொறுத்தளவுல அப்படின்னா நீங்க டஃப் பிளேயர் கிடையாதா அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. பூர்ணிமா வந்து திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததா மாயா வர்றாங்க. மாயா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, என் வீட்டுல இருந்து வந்தவங்களை பொறுத்தளவுல ஃப்ரெண்ட்ஸ் அதிகமா நம்பாத அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே கமல் வந்து ஆமா இது ஒரு போட்டி, ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் Bigg Boss வீட்டுக்கு வெளியே தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதோட இந்த promo முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுலையும் கண்டிப்பா கமலை பொறுத்தளவுல மாயாவுக்கு தான் சொம்பு தூக்க போறாரு. ஆமாங்க, மாயாவை பத்தி குறை சொன்னதெல்லாம் கண்டிப்பா மாயா சொல்லுவா. ஏற்பில்லாதது எது அப்படிங்கிற கேள்வியும் இருக்குது. இந்த promo வை பொறுத்தளவுல ஏற்புடைய விஷயங்களை தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இவங்க சொன்ன இந்த கருத்தை நான் ஏத்துக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்தை தான் சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பா மாயாவை பொறுத்தளவுல விக்ரம் தங்கச்சி சொன்னதெல்லாம் நான் ஏத்துக்கவே முடியாது, நான்லாம் அப்படிப்பட்டவெல்லாம் கிடையாது, நான் ரொம்பவே உத்தமி அப்படிங்கிற மாதிரி ஆர்குமெண்ட் பண்ணுவா. கமலை பொறுத்தளவுல ஆமா நீங்க சூப்பரா கேம் விளையாடுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொம்பு தூக்குவாரு. என்னதான் இருந்தாலும் என்னோட மாயாவை காயப்படுத்தின விக்ரம் குடும்பத்துக்கு நான் பதிலீடு கொடுக்க போறேன்ப்பா, விக்ரம் தான் இந்த வாரம் Eviction அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவெல்லாம் எடுக்க போறாரு. அதுதான் நடக்க போகுதுங்க. வேற என்ன புதுசா நடக்க போகுது? வாரம் வாரம் கமலை பொறுத்தளவுல மாயாவுக்கு தான் சொம்பு தூக்கிட்டு இருக்காரு. அதே வேலையை தான் இன்னைக்கும் பாப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னைக்கான எபிசோட்ல எந்த அளவு முட்டு கொடுக்கிறாரு அப்படிங்கறதெல்லாம். Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல இந்த மாயா ஹாசனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.